அன்பான mithuna raasi அன்பர்களே, கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு பராசக்தி பரிபூரணமா உங்களுக்கு கொடுப்பான். துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. எங்க mithuna raasi அன்பர்களுக்கு அவங்க நினைச்ச எல்லா விஷயத்தையும் நீ நடத்தி கொடுக்கணுமா. உன் மனசார உன்னுடைய பாதத்துல பிரார்த்தனைகளை வைக்கிறோம். அன்பானவர்களே, உங்களுக்கு இப்போ உள்ள நேர அடிப்படையில தைரியங்கள் பிறக்கக்கூடிய நேரம். சில விஷயத்திற்காக நல்ல ரூட், நல்ல ஒரு வழியை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய நேரத்துக்குள்ள வந்திருக்கிறோம். ஏற்கனவே பல விஷயங்களை சந்திச்சிருக்கிறோம். பல தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சந்தித்தவர்கள் தான் இந்த mithuna raasi அன்பர்கள். தர்ம சங்கடமான சூழ்நிலைகள், அதில் அதிகமா இந்த மிதுன ராசிக்காரர்கள் சந்திச்சது இழப்புகள். நல்ல மனுஷங்களை நிறைய இழந்துருவோம். நமக்கு யாரு உதவி செய்யறாங்களோ அவர்களை இழந்துருவோம். அது இயற்கையுடைய கொடுமை, நம்ம காரணம் இல்லை. இன்னைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் பாவம் பார்க்கக்கூடியவர்கள், பரிதாபம் பார்க்கக்கூடியவர்கள், நல்லவர்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள். இந்த உலகத்தை விட்டு சில நல்லவர்கள் உங்களிடத்திலிருந்து சென்று விட்டார்கள், உலகத்திலே போயிட்டாங்க. அதுக்கு நீங்க ஒன்றும் பொறுப்பு இல்லை. அந்த நல்லவர்கள் தான் உங்களுக்கு ஒரு வில் பவரா இருந்திருக்கிறாங்க. இப்போ நீங்க துவண்டி போயிட்டீங்களா? பயப்படாதீங்க, நீங்க துவள வேண்டாம். இன்னமும் உங்களுக்குள் நம்பிக்கை இருக்கு. இந்த அத்தியாயம் எப்படின்னா, இந்த பகுதியை நாங்க எடுத்திருக்கிறது என்னன்னா, பிரம்மன் ஒரு எழுத்தை எழுதிட்டான். பிரம்மன் எழுதுனதை யாராலும் மாற்ற முடியுமா? முடியாது. ஆனா உண்மையான நம்பிக்கை வைத்தால் பிரம்மன் எழுதியது நமக்கு கர்ம விதி அடியில தான் எழுதியிருப்பான். கர்ம விதி அடிப்படையில தான். அப்ப கர்ம விதி அடிப்படையில எழுதின பிரம்மனுடைய விதியை மாற்ற முடியும். அந்த கிறுக்கல்களை ஒரு ரப்பரை கொண்டு அழைக்க முடியும். நான் சொல்றேன், நம்புறேன் ஐயா. நிறைய உதாரணம் இருக்கு. மார்க்கண்டேயருக்கு 16 வயசுல மரணம் சம்பவிக்கணுங்கிறது ஜோதிட விதி.
சுவாமி கேட்டுதான் கொடுத்தார். அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்கிறார் மார்க்கண்டேயரோட அப்பா. உனக்கு அழகான பிள்ளை வேணும்னா 100 வயசு இருப்பான், அறிவான பிள்ளை வேணும்னா 16 வயசுல போயிடுவான், என்கிட்ட வந்துருவான். எந்த பிள்ளை உனக்கு வேணும்னு கேட்டா அந்த மார்க்கண்டேயருடைய தந்தையார் சொல்றார், எனக்கு அறிவான பிள்ளை, 16 வயசுலயே உன்கிட்ட வர பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு அறிவான பிள்ளை தான் வேணுங்கிறார். அப்படி பிறந்தவர் தான் மார்க்கண்டேயர். ஆனா அந்த மார்க்கண்டேயரோட உயிர் 16 வயசுல பிரியணும், விதி. யமதர்மராஜன் கண் விழிக்க, அதாவது பாத்தீங்கன்னா பாசக்கயிறை வீசி எறிகிறான். ஆனா மார்க்கண்டேயர் நம்பிக்கையோடு பகவான சரணாகதி அடைகிறார். கை ஆலிங்கனம் பண்ணிக்கிறார், கட்டி பிடிச்சுக்கிறார். எதுக்காக? உயிர் போதேன்னு இல்லை, உயிர் போற நிலையிலும் நீதான் எனக்கு வேணும்னு. நல்லா கவனிக்கணும். உயிர் மீது ஆசை வைத்து மார்க்கண்டேயர் இறைவனை கட்டி ஆற தழுவவில்லை. பயத்துல இல்லை, அன்புல கட்டிக்கிறான் மனுஷன். உன்னை விட்டு எனக்கு போக முடியல அப்படின்னு அந்த பாசக்கயிறு சுவாமியின் மேல பட்டு சுவாமியும் சேர்த்து இழுக்கிறார். இது மார்க்கண்டேயரோட வரலாற்றுல வரும், புராணம் படிக்கும்போது பாருங்க. எதுக்கு இப்ப நான் இந்த இடத்த சொல்றேன்னா, மிதுன ராசிக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த விதியை எப்படி இறைவன் மாத்தினாரோ அதுக்கு பிறகு சிரஞ்சீவியா, என்றுமே சிரஞ்சீவியா மார்க்கண்டை நீ இருக்கணும் அப்படின்னு அருள் புரிகிறார் பகவான். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா நம்மளோட விதியும் மாற்றப்படும். இன்னைக்கு எத்தனையோ இழப்புகளை சந்திச்சிருக்கிறோம். மிதுன ராசிக்காரர்கள் வெறுப்பானவர்களாக பல பேருக்கு தெரிகிறாங்க. உண்மையிலே ரொம்ப நல்ல முள்ளவும் கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஆனா பல பேர் மிதுன ராசிக்காரர்களை வெறுப்பானவர்களா பார்க்கறாங்க. காரணம் என்ன? பொய்யா சம்பாதிக்கிறவங்களை கண்டா மிதுன ராசிக்கு பிடிக்காது. நியாயமா சம்பாதிங்கன்னு மிதுன ராசியே சொல்லும். அதான் மிதுன ராசிக்காரர்கள். ஏன்டா கொள்ளை அடிக்கிறீங்க, நியாயமா சம்பாதிங்களே. உடனே சில பேர் மிதுன ராசியை பத்தி கேட்பாங்க, நீ கொள்ளை அடிக்கலையான்னு கேட்பாங்க. அவரு சொல்லுவாரு, அவருக்கு நியாயமா அவர் ஒர்க்கை பண்றார், சர்வீஸ் மைண்ட்ல நிறைய பண்றார், பகவான் நிறைய கொடுக்குறான். அதான் mithuna raasi. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் மைண்ட். நம்ம என்ன தொழில் பண்ணாலும் அதை சேவையாக அதிகமாக செய்யக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதனால பகவான் நிறைய நல் விஷயத்தை கொடுப்பான். ஆனா இந்த நல்லது நடக்கிறத பார்த்து பல பேர் வைத்தெரிச்சல் தான், ஒரே பேர்னிங் தான், பொறாமை. எந்த இடத்துல சார் இல்லை பொறாமை? எந்த இடத்துல இல்லை? மிதுன ராசி மட்டும் என்ன விதி விலக்கா?
அப்போ அந்த மிதுன ராசியை மட்டும் நிறைய பேர் பொறாமை, பொச்சரிப்புகள், கண் திருஷ்டி. அதனால தான் நான் என்றைக்குமே சொல்லுவேன், மிதுன ராசிக்காரர்கள் பைக்கில் ரொம்ப ஸ்லோவாக போங்க ப்ளீஸ். என் சகோதரராக சொல்கிறேன், சகோதரியாக சொல்கிறேன், பைக்கில் ஸ்லோவாக போங்க, ஃபாஸ்ட்டே வேண்டாம். உங்களுக்கு பைக்கில்னு சொல்கிறத விட லைஃப்லேயே ஸ்லோவாக போங்க, பொறுமையாக நம்ம வெற்றி பெற்றுருவோம். இந்த முயல் ஆமை கதை தெரியும் எல்லாருக்கும் தெரியும்ல, முயல் ஆமை. அதுக்கு ரெண்டையும் சேர்த்து பாருங்க, முயலாமை. அந்த முயலாமை நமக்கு வேண்டாம். முன்னுக்கு வரக்கூடிய ஆமையாக நாம் இருக்கணும். ரெண்டு ஓட்டம் நடக்குது, முயலும் ஆமையும் போறதுதான் கதையில பழைய காலம். அது ரெண்டுமே முன்னோக்கி தான் போகுது, என்னைக்குமே ஆமை பின்னோக்கி வரல. ஆமையாகவே மிதுனம் இருக்கட்டும், முன்னோக்கி செல். முயன்று வருகிறது ஆமை. ஆமை பார்த்திருக்கீங்களா? அது மண்டை ஓடு மாதிரி ஒரு சேஃப்டியா அதை சேஃப்டி பண்ணிட்டு வரும். முயல் எங்கேயாவது போனதுன்னா கிழிச்சுக்கும், ஒரு கம்பியில மாட்டினா கூட கிழிச்சுக்கும். ஆனா ஆமை அந்த கம்பிக்குள்ளேயும் அழகா போய் வெளியில வந்துடும், ஓடு. அப்ப அது மாதிரி முயன்று வரக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அப்படி இந்த மிதுன ராசிக்காரர்கள் தயவு செய்து இந்த பதிவு பார்க்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா முதல் விஷயம், மிதுன ராசிக்காரர்கள் ஸ்லோவா மெயின்டைன் பண்ணுங்க, சக்சஸ் ஆயிடுவீங்க. பதட்டமே படாதீங்க. எனக்கு ஒரு நண்பர் இருந்தார், நடராஜன்னு பேர். அவர் பேரே நடராஜன். மிதுன ராசிக்கு ஒரு ஆக்ட் தான் இல்லை, அவர் என்ன ராசின்னு ஆனால் எனக்கு தெரியல. அவர் எனக்கு ஒரு வார்த்தை சொன்னார். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சில விஷயங்களை செய்வேன். அப்போ சொன்னார், என்னத்துக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணுற, பொறுமையாக பண்ணுப்பா. நானும் அவரும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு புறப்பட்டு போகிறோம். நான் ரொம்ப வேக வேக வேகமாக ஒரு வேலையை முடிச்சுட்டு, ஒரு 5 வேலையை முடிச்சுட்டு அந்த இடத்துக்குள்ளே போகணும். இந்த நண்பர் பொறுமையாக வராரு. நான் 4வது இடத்துக்கு போகும்போது அவரும் அந்த 4வது இடத்துக்கு வந்துட்டாரு. எனக்கு புரியவே இல்லை. பொறுமையாக வந்தார், நான் வேகமாக போனேன். 5வது இடத்துக்கு 2 பேரும் ஈவனாக போய் நிற்கிறோம். இப்போ இதில் எங்க என்ன தப்பு நடந்தது அப்படின்னு பார்த்தா, இவருக்கு இந்த பொறுமையாக வரும்பொழுது அந்த டிராஃபிக்கை எப்படி மெயின்டைன் பண்ணி வெளியில வரணும்னு அவருக்கு தெரியுது. நான் அவசரமா போய் போய் என்ன பண்றேன், நல்லா கவனிக்கிறீங்களா? இப்போ அந்த 2 வீலர் 4 வீலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 4 வேல போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு போய் you turn போட்டு திரும்பணும். இந்த ரைட் சைடில் ஏறி சில பேர் போயிட்டு இருப்பாங்க, லாங் டிரைவ் போகிறவங்க. ஆனால் நுணுக்கமாக போகிறவங்க சென்டரில் தான் போவாங்க. ஏன்னா லாங் டிரைவ் போகிறவங்க ஹைவேல போகும்போது இந்த ரைட்லேயும் ஏற மாட்டாங்க, லெஃப்ட்லேயும் ஏற மாட்டாங்க, ஹைல சென்டரில் போவாங்க. என்ன காரணம்? திடீர்னு ஒரு ஸ்டாப் வரும்போதோ இல்லை ஒரு டேர்னிங் வரும்போது அந்த லெஃப்ட் ரைட் இண்டிகேட்டரை போட்டு அந்த வண்டி திரும்பும். அப்போ இவங்களுடைய ஸ்பீடு குறையும். இவங்க எதுக்காக போறாங்கன்னு சில நேரத்தில் அந்த இண்டிகேட்டரை பார்க்க மறந்துட்டோம்னா நம்மளும் பொறுமையாக அவ்வளோ தூரம் இதாகிடும், அதுக்குள்ளே பல வண்டி பின்னாடி போயிடும். இப்படி போன கதை தான் அது. இந்த விஷயத்தை அழகாக பதிவு பண்ணிக்கங்க மிதுன ராசிக்காரர்களே. என்னங்க ராசி பலன் சொல்ல சொன்னா என்னமோ ரோடு, இண்டிகேட்டரு, you டேர்னுங்கிறீங்க. இல்லைங்க, இது வாழ்க்கை பலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது மாதிரி தான் நிறைய இடங்கள்ல மாற்றம் ஏற்படுது. இந்த ஸ்லோவை நீங்க மெயின்டைன் பண்ணுங்க, சென்டர்லே போங்க, நேராகவே போவோம். நீங்க பொறுமையா தான் போறீங்க, ஆனா வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு நடந்த கடந்த கால விஷயங்கள்ல சில இழப்புகளை சந்திச்சோம், சில உறவுகளை இழந்தோம், சில மனிதர்களை இழந்தோம். பரவாயில்லை, இனிமேல் அவர்களை எல்லாம் நாம் புது வடிவத்தில் பெறப்போகிறோம். ஒரு புது மைண்ட், புது தாட் நமக்கு உருவாக்க போகுது. டெஃபினெட்லி ஒரு அங்கீகாரம் பெற்ற மனிதராக இந்த உலகத்துல வரப்போறோம். இது வரைக்கும் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கலையே, ஒரு நடக்கலையே, ஏன் இந்த இடத்துக்குள்ள நம்ம போக முடியல, எவ்வளவு ஃபீல் பண்ணிருக்கிறோம், உண்மையா இல்லையா? இந்த இடம் ஏன் எனக்கு கிடைக்கல, இந்த விஷயம் ஏன் எனக்கு அமையல, ஃபீல் பண்ணிருக்கோம்ல. அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இப்போதைக்கு ஒரு முடிவுக்கு வருது. பகவான் உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு உங்க அப்ளிகேஷனை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு சக்சஸ் பண்றதுக்கு வரார். இதான் டைம். இது எந்த ரூட்ல பிடிக்கணுங்கிறத தான் நான் சொல்ல போறேன். பொதுவா இந்த மிதுன ராசிக்காரர்கள் என்ன விஷயத்தை செய்யலாம்? வாத்தியாரா நிறைய பேர் இருப்பாங்க. டீச்சிங் லைன், ஏதாவது ஒரு டீச்சிங் லைனை உங்களால பண்ண முடியும். கலை சம்பந்தப்பட்ட தொழில கூட நீங்க இருக்கலாம். பாடகராக, பாட்டை சொல்லி கொடுக்குறவங்களா, டான்ஸை சொல்லி கொடுக்குறவங்க, வாத்தியார் தான் அதிகபட்சம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜினியர், தகவல் தொழில்நுட்பம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் நிறைய பேர் மிதுன ராசியில தான் இருப்பாங்க. ஆராய்ச்சி, ஏன்னா ரொம்ப பொறுமைசாலிங்க. ஐடி பீப்புள்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சிருக்கிறாங்க. ஐடி பீப்புள் மாதிரி பொறுமையானவர்கள் யாருமே கிடையாது. ஐடியில ஒர்க் பண்ணக்கூடிய இன்ஜினியர், அதாவது பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்பத்தில் வேலை செய்யக்கூடிய அன்பு சகோதர சகோதரர்களை போல பொறுமையாசாலிகள் யாருமே கிடையாது. அவங்கெல்லாம் வந்து துக்கம்ங்கிற போர்வையை எடுத்து போத்திக்கிட்டே வேலை பார்க்குறான். போர்வையே துக்கம்னு தெரியுது, அது சந்தோஷம் இல்லைன்னு தெரியுது, இருந்தாலும் அதை எடுத்து போத்திக்கிட்டு வேலை பார்க்குறான். இதுதான் மிதுனம்.
நம்மளை பல பேர் வந்து சித்தரிக்கிறாங்க, கேளிக்கையா பேசுறாங்க, என்டர்டைன்மெண்ட்டா பேசிக்கிறாங்க சில பேர்லாம். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மிதுன ராசியில பிறந்தவங்களை வச்சு என்டர்டைன்மெண்ட்டே நடக்குது. இருந்துட்டு போதும் போங்க, ஒரு 10 பேர் சந்தோஷமா பேசிட்டு போட்டோம், வேற என்ன பண்ண முடியும்? நான் சில பேருக்கு சொல்லுவேன், என்ன நிறைய பேர் சில இடத்துல திட்டுவாங்க, கமெண்ட்ல தானேப்பா சொல்ற, ஸ்கிரீன்ல வர்றது ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னுவேன். ஸ்கிரீன்ல உண்மையிலே பேசுறது பெரிய சிரமங்க. கமெண்ட்ல யார் வேணாலும் பேசலாம். நான் அதுதான் சொல்லுவேன். அந்த தெளிவை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறான்னு. மிதுன ராசிக்காரர்களே, நீங்க கண்டிப்பா வெற்றி பெறக்கூடியவர்கள். ஆளுமை திறன், கணக்கர்கள், எழுத்துப்பூர்வமான கணக்காளர்களாக வருவார்கள் மிதுன ராசிக்காரர்கள். அட்வொகேட், ஜட்ஜி, நீதி அரசர்கள் இவங்க மிதுன ராசியில வருவாங்க. அப்ப இது மாதிரி துறையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. சார் நான் அன்னாடம் ஏதோ சிமெண்ட் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்க போய் ஜட்ஜி, வக்கீலு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிங்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அன்பு சகோதரர்களே, நீங்க இருக்கிற இடத்துல நீங்க ஜட்ஜ், வாதிடக்கூடியவர், ஒரு விஷயத்துக்காக போராடக்கூடியவர், பொறுத்து காத்து வெற்றி பெறக்கூடியவர்கள். வார்த்தையை நல்லா கவனிங்க, பொறுத்து காத்து வெற்றி பெறக்கூடியவர்கள், சும்மா கிடையாதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் எந்த தொழிலை செய்தாலும் முழு ஞானத்தை உள்வாங்கி செய்யக்கூடியவர்கள். முழு ஞானத்தை, அதுக்கு தான் கொஞ்சம் பொறுமையாகுங்கிற, டிலே ஆகும் டைமு. இந்த நேரத்தில் யாராவது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க நம்மளை வந்து நீங்கள் ஏன் இவ்வளோ ஸ்லோவாக பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கெல்லாம் கேட்டாலும் காதை கொடுத்து கேட்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து மிதுன ராசிக்காரர்களை வந்து என்னங்க நீங்கள் எதுவுமே உங்களுக்கு என்ன காதிலே உழுவாதான்னு கேட்பாங்க. காதில் உழுவாத மாதிரியே இருங்க. நான் பல பதிவுகளிலே இதை சொல்லியிருக்கிறேன். பல நேரங்களில் காதை பொத்தி கொண்டு இருப்பதே நல்லது மிதுனத்துக்கு. ஏன்னா மற்றவங்க பேசுறதெல்லாம் நமக்கு எதிராக தான் பேசுவாங்க, நம்மளை அங்கீகாரமே பண்ண மாட்டாங்க. மிதுன ராசிக்காரர்களை அங்கீகாரமே மற்றவங்க பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம ஒரு பெரிய அதிகாரத்தில் இருப்போம், நமக்கு மேலே இருக்கிற ஒருத்தர் வந்து அங்கேருந்து நான் இருந்து வந்தால் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பேன், நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்கன்னு. ஐயோ, ஒரு பாராட்டு, ஒரு சிம்பிளாக ஒரு பாராட்டு, அந்த பாராட்டு கூடவா பாராட்ட வழி இல்லை, அப்படி கூடவா பாராட்ட வழி இல்லாமல் நாங்கள் போயிட்டோம் அப்படின்னு மிதுன ராசி உண்மையிலேயே தர்ம சங்கடப்படும். ஆனால் உண்மையிலேயே சொன்ன அந்த பாராட்டை தூக்கி குப்பையில் போடுங்க. உண்மையிலேயே நான் இடையில ஒரு பதிவு பார்த்தேன். இந்த பதிவு ரெக்கார்டு பண்ணுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இஸ்ரோ அங்க பார்த்தீங்கன்னா இந்த சந்திராயன் 3 அந்த விஞ்ஞானிகள்ல ஒருத்தர் கை கட்டிட்டு நிற்கிறார். அவர் கூட வரைபடத்தில் பிகைன் வுட்ஸில் கூட போட்டு காட்டினாங்க, பாலிமரில் காட்டினாங்க, நான் பார்த்தேன். உண்மையிலேயே சொல்றேன், அவ்வளோ ஒரு பெரிய திறமையான அந்த விஞ்ஞானி கையை கட்டிக்கின்னா ஒரு மாதிரி நிற்கிறாரு. பிரதம மந்திரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த பதிவை பார்த்தேன். இப்போ அவர் கையை அங்கே கட்டிக்கிட்டு இருந்ததுனாலேயோ ஒதுங்கி இருந்ததுனாலேயோ அவர் விஞ்ஞானி இல்லைன்னு வந்ததா? நல்ல கவனிங்க. இதுதான் mithuna raasi. உங்களுடைய பேர், உங்களுடைய நேரம் எங்க வேலை செய்யணுமோ அங்க கரெக்டா வேலை செய்யும். ஒருத்தவங்க தான் நம்மளை ஏற்றி கொடுக்கணும், நம்மளை உயர்த்தி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். Don't worry, கடவுள் உங்கள் பக்கம், கடவுள் உங்கள் பக்கம். நான் அதுக்கு தான் முயலாமை கதையெல்லாம் சொன்னேன். ஒரு நாளும் தவற விடாதீங்க, மனசை விடாதீங்க. நீங்க என்ன இலக்க முடிவெடுக்கிறீங்களோ, என்ன பேஸ் பண்றீங்களோ அதை கண்டிப்பா அடைஞ்சே தீருவீங்க, விட மாட்டீங்க. இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இடம் வாங்குவீங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, வீடு கட்டுவீங்க. இல்லற வாழ்க்கையில் இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இருப்பீங்க. ஒரு உயர்ந்த பதவி அடையணும்னு நினைக்கிறீங்களா, அடைவீங்க. நமக்கு ஆனா நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் எதிர்பார்க்காதீங்க, இந்த உறவு அந்த உறவு அவர்கள் இவர்கள் நமக்கு சப்போர்ட்டா இல்லையே நினைக்காதீங்க. ஒரு பயனும் வேண்டாம். உதவினா நம்மளை தேடி வருவாங்க, அவங்களுக்கு உதவி பண்ண நம்ம தயாரா இருப்போம். உதவி என்றால் தேடி வருவார்கள், அவர்களுக்கு உதவி செய்ய நாம் தயாராக இருப்போம். அவ்வளவுதான் நம்மளுடைய கான்செப்ட். அதை விட்டுட்டு அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணலையே இவங்க சப்போர்ட் பண்ணலையே நினைக்க வேண்டாம். இதிகாசம் படைக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பல அதிசயங்கள் நிறைந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தவங்க பிறந்துதான் வரணும். அதை விட்டுட்டு புரியாம இவங்கெல்லாம் பேசுறாங்களே நினைக்காதீங்க. பிதற்றக்கூடியவர்களை கண்டு பயப்பட வேண்டாம். நான் மிதுன ராசிக்கு ரொம்ப ஆனந்தமான ஒரு விஷயத்தை சொல்றேன். பிதற்றக்கூடியவர்களை கண்டு பயப்படாதீர்கள். உங்க ப்ரமோஷனை யாராலையும் தடுக்க முடியாது, உங்களோட முன்னேற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. பகவான் உங்களுக்கு சரியான இடத்தை சரியான கால்குலேட்டர் தான் கொடுத்து வச்சிருக்காரு. நமக்கு சில வழி நடத்தக்கூடியவர்களுக்கு நல்லது நடக்கலன்னு ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணக்கூடியவர்கள் நீங்கங்க. உங்களுக்கு மேல ஒரு அதிகாரியோ இல்ல ஒரு உயர்ந்த பதவியில உள்ளவர்களோ அவர்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எத்தனை பேருக்கு அந்த எண்ணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் ஓனரை முதலாளிய திட்டக்கூடியவர்கள் தான் இருப்பாங்க. ஆனா அந்த மிதுன ராசிக்காரர்கள் முதலாளி மனசையும் குளிர வைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள்.
இல்லாத, அதாவது ஒருத்தர் இருந்தாரு முதல் மிதுன ராசியில, ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி நிறைவு செய்யறேன். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, தெரிந்தவர்களுக்கு நல்லது செய்யணும்னு முதல்ல நினைக்கக்கூடியவர்கள். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, தெரிஞ்சவங்க எல்லாம் விட்டுருவான், தெரியாதவங்களுக்கு தான் நல்லது செய்வாங்க. வெளியூர்காரவனுக்கு நல்லது செய்வாங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லல. உள்ளூர்ல சிரமப்படுறவனுக்கு முதல்ல ஹெல்ப் பண்ணு, அப்புறமா வெளியூருக்காரவனுக்கு போ. குடும்பத்துல சிரமப்படுறவங்களுக்கு முதல்ல ஹெல்ப் பண்ணுங்க, அப்புறமா அடுத்த குடும்பத்தை போய் பாருங்க. இந்த தத்துவம் கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இந்த தத்துவம் இது எத்தனை பேருக்கு இந்த மனசு வருங்கிறீங்க? இதுக்கு காரணம் என்ன? புதன் பகவான் உங்களுக்கு ஆட்சி. உங்களோட அதிபதி யாரு? புதன், மெர்க்குரி. தத்துவ ஞானத்தை கொடுப்பான், ஆராய்ச்சியை கொடுப்பான். யாருக்கு என்ன கொடுக்கணும், யாருக்கிட்ட என்ன செய்யணும், ஏன்னா யாருக்கிட்டையும் கையேந்த கூடாது, ஆனா அவங்க கொடுக்கறது எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உண்டா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அவர்கள் என்ன கொடுத்தாலும் நான் எடுத்துக்கிறேன், அவமானத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வேன், அந்த அவமானத்தில் அதிசயத்தை கண்டுபிடித்து வெற்றி பெறுவேன். இது மிதுன ராசியோட சூட்சமம். யார் ஒருத்தர் என்னை முடியாது, கிடைக்காது, வராது, போகாதுன்னு சொன்னானோ அவனுக்கு முன்னாடி அவனே எனக்கு பரிசு கொடுக்கிற அளவுக்கு வாழ்ந்துருவேன், வளர்ந்து வருவேன். இதுதான் mithuna raasi. கலை தாகம் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஒருபொழுதும் தூங்கி விழிப்பவர்கள் இல்லை. தூங்கணும்னா நல்ல ரெஸ்ட் எடுத்து தூங்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். தூங்கிக்கிட்டே இருக்கிறவங்க கிடையாது. உடம்பு சோர்வுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எனக்கு அவசியம், ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது ரெஸ்ட் அவசியம் அப்படின்னு உடலையும் பேணி பாதுகாக்கக்கூடியவர்கள். மருத்துவத்திற்கு தன்னை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள். இதுதான் mithuna raasi. உடல்நலத்துல ரொம்ப கவனமா இருங்க. அதை நீங்க சரியா தான் பயன்படுத்துறீங்க, ஒரு குறையும் வராது. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு சில வெற்றிகளை, இழந்த வெற்றிகளை மீண்டும் கிடைப்பதற்கு, சில விஷயங்கள் நமக்கு சகாயமா வருவதற்கு, நமக்கு பதவிகள் யோகங்கள் கிடைப்பதற்கு இறைவனை அதிகமாக பிரார்த்தனை பண்ணுங்க. ஆனா பகிங்கரமா அவங்களுக்கு தெரிகிற மாதிரி இவங்களுக்கு தெரிகிற மாதிரி பெரிய அளவுல பிரார்த்தனை எல்லாம் தேவையே இல்லை. சில பேர் பிரார்த்தனைங்கிற பேர்ல வெளிப்படையான பிரார்த்தனை பண்ணுவாங்க, அதெல்லாம் வேண்டாம். மனசார பிரார்த்தனை பண்ணா போதும், கண்டிப்பா உங்களுக்கு பகவான் சக்சஸ் பண்ணுவார். இதுதான் மிதுன ராசியோட சூட்சமம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் பெருமாளையும் சிவனையும் அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. பெருமாளையும் சிவனையும், குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு mithuna raasi அதிகமா பண்ணுங்க. ஏன்னா நீங்க எல்லாம் குருவுக்கு சம்பந்தப்பட்டவர்கள். குரு இல்லைன்னா வாழ்க்கையில வெற்றியே கிடைக்காது. உண்டா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு குரு இல்லைன்னா வாழ்க்கையில வெற்றி கிடைக்குமா? கிடைக்காது. அந்த குருவுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அதனால நல்ல ஒரு குருவை தேர்ந்தெடுங்க, அவருக்கு பின்னாடி நீங்க இருங்க. குரு தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. உண்மையிலேயே உங்க ஆசையெல்லாம் நிறைவேறும்.
உங்க சுவாமி ரூம்ல ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு சுவாமி கிட்ட போய் இந்த மார்க்கண்டேயர் எப்படி கட்டி பிடிச்சி சுவாமியை பிரார்த்தனை பண்ணாரோ அதே மாதிரி நீங்க ஆலிங்கனம் பண்ணீங்க. பகவானே, உன்னையன்றி வேறு ஒன்றும் அறியேன், எனக்கு உன்னையன்றி வேறு ஒன்றும் அறியேன். நான் உறவுகள்கிட்ட சொன்னா கூட அந்த உறவு காது கொடுத்து கேட்காது. நான் உன்கிட்ட சொல்றேன் எனக்கு இந்த பதவி வேணும், நான் உன்கிட்ட சொல்றேன் எனக்கு இந்த இடம் வேணும், நான் உன்கிட்ட சொல்றேன் எனக்கு இந்த நிலம் வேணும், நான் உன்கிட்ட சொல்றேன் எனக்கு இந்த உறவு வேண்டும், நான் உன்கிட்ட சொல்றேன் எனக்கு இந்த தகுதி வேண்டும், உன்கிட்ட சொல்றேன் எனக்கு நல்ல மனசு வேண்டும். இதையெல்லாம் பகவான்கிட்ட கேளுங்க. இந்த மிதுன ராசிக்கு உண்மையிலேயே சொல்றேன், கைமேல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். கைமேல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பிரம்மன் எழுதிய விதி கிறுக்கப்பட்டது. நம்ம விஷயம் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சது. இப்போ சரஸ்வதி தேவியும் மகாலட்சுமியும் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. சரஸ்வதி நான் இருக்கேம்மா, மகாலட்சுமி சொல்றா நான் இருக்கேம்மா அப்படின்னு அந்த மிதுன ராசிக்காரர்களை பார்த்து கேள்வி கேட்க சொல்றாங்க, பதில் சொல்றாங்க. இப்போ மிதுன ராசி கவலையே பட வேண்டாம். mithuna raasi கவலையே பட வேண்டாம். நல்லா கவனிங்க. அந்த சரஸ்வதியும் மகாலட்சுமி உங்களுக்கு அனுகிரகமா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறையும் வராது, முழு வெற்றி கிடைக்கும், தெய்வ பலம் உண்டு உங்களுக்கு. அதனால பிரம்மன் எழுதிய கிறுக்கல்கள் இனி ஒரு முடிவுக்கு வருகிறது. உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க போகிறது. விடுபட்ட விஷயங்களை வெற்றியாக சூட போகிறீர்கள். நீங்க முடிஞ்சதுன்னா ஆண்டாள ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவில்லிபுத்தூர்ல போய் ஆண்டாளை ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்கள் நல்ல மாற்றம் ஏற்படும். அது மாதிரி சிவ சிதம்பரத்தை ஒரு தடவை சிதம்பர தரிசனமும் பெருமாள் தரிசனத்தையும் தொடர்ந்து பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்குரிய ஒரு 5 விதமான மந்திரங்களை அடுத்த பதிவில் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த மந்திரங்களுக்காக ஒரு பதிவு நான் போட போறேன். அந்த பதிவுல அந்த மந்திரங்கள் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு வைராக்கியம்தான் உங்கள் வாழ்க்கையுடைய வெற்றிங்கிறத உறுதி செய்யுங்க. உங்களுக்கு நிச்சயமாக எல்லாம் வசமாகும், ஒரு குறையும் வராது. நீங்க முக்கியமா செய்ய வேண்டியது, ஏதாவது ஒண்ணு முடிவு பண்ணீங்கன்னா 5 நிமிஷம் உங்க வீட்டு சுவாமி ரூம்ல போயிட்டு கதவை சாத்திட்டு அப்படியே ஒரு மணப்பலகையில உட்காந்து தியானம் பண்ணுங்க. 5 நிமிஷம். யாரோ உங்களை திட்டாங்களா, யாராவது உங்களுக்கு ஒரு மனப்பிரச்சனையை கொடுத்துட்டாங்களா, ஒரு பெரிய கடனா, கஷ்டமா, இல்லை ஒரு விஷயம் நினைச்சு நடக்கலையா, சுவாமி ரூமுக்கு போங்க. உங்க வீட்டில் விளக்கேத்துங்க, கதவை சாத்துங்க, அப்படி உட்காருங்க. தியானத்தில் அப்படியே சுவாமியை பாருங்க. முதல்ல கண்ணை திறந்து பாருங்க, கண்ணை மூடக்கூடாது. தியானத்துல கண்ணை திறந்துருக்கணும். முதல்ல கண் விழித்த நிலையில் தியானம். அந்த சுவாமி அப்படியே பாருங்க. ஏன் எனக்கு இது கொடுக்கல, ஏன் என்கிட்டேருந்து பறிச்ச, ஏன் எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு சுவாமி கிட்ட கேள்வி கேளுங்க. சுவாமி பதில் சொல்வார்.
கண்டிப்பா பதில் சொல்வார். அகக்கண் வழியாக மனக்கண்குள் இந்த பதிவு வேலை செய்யும். உங்களுக்கே அது புரிதல் ஏற்படும். அடுத்ததுக்கு விடை கிடைக்கும். எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு என்ன செய்வியோ தெரியாது பகவானே, பரமேஸ்வரா, நாராயணா, எனக்கு நீங்க என்ன செய்வீங்களோ தெரியாது, சரஸ்வதியே, மகாலட்சுமியே, நீங்க எனக்கு எப்படியாவது இதை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு அந்த பிரார்த்தனையை நீங்க முன் வைங்க, முன் வைங்க. மிதுன ராசிக்காரர்களை நான் அடித்து சொல்கிறேன், முன் வைங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், நிச்சயமா வெற்றி கிடைக்கும். 100% மிதுன ராசிக்கு தொய்வு வராது. தூரத்திலிருந்து நான் உங்க உதவி பண்றேன், உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க? இந்த பதிவு கேட்ட பிறகு சுவாமி ரூமுக்கு போறீங்க, விளக்கேத்துறீங்க, கதவை சாத்துறீங்க, சுவாமி கிட்ட தியானத்துல உட்கார்றீங்க. உங்களுக்கு அனைத்தும் வசமாகும். உங்க வைராக்கியம் ஜெயிப்பீங்க. உங்க வைராக்கியத்துல ஜெயிக்க போறீங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு அருள் பெற்றவர்கள், குரு அருள் பெற்றவர்கள். நீங்கள் இன்னைக்கு சொல்றேங்க, சில விஷயங்களை கடினமான விஷயத்தை மனசார அக்செப்ட் பண்ணதுனாலதான் இருந்துகிட்டு இருக்கீங்க. உங்க இடத்துல இன்னொருத்தவங்க இருக்கவே முடியாது. சில விஷயத்தை இழந்துட்டு தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கீங்க. எவ்வளவு பிரச்சனைகளை இன்னைக்கு சந்திக்கிறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அப்படி எழுதப்பட்ட சில கிறுக்கல்களை மாத்தி அமைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. சரஸ்வதியும் லக்ஷ்மியும் தேவியும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகிறார்கள். இந்த சகோதரனும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண போறேன். Don't worry, நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில விரைவில் உங்க இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும். உங்களுக்கும் ஒரு தலைமை பண்பு கிடைக்கும். நிச்சயமாக சொல்ற, தெய்வ பலத்தால இந்த மிதுனம் பேர், புகழ், ஞானம் எல்லாம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மந்திரங்களோடு அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.